இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
ராமநாதபுரம் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்ட JafferSadiq சென்னையில் தங்கும் விடுதி, ஹோட்டல், ஏற்றுமதி நிறுவனங்களை நடத்தி வந்தார். சென்னை மாவட்ட திமுக அயலக அணியின் துணை அமைப்பாளராகவும் பதவி வகித்தார். சமீபத்தில் போதைப்பொருள் கடத்தல் விவகாரத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த முகேஷ், முஜிபுர் ரகுமான், அசோக்குமார் ஆகிய மூவரை டெல்லி போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை தேங்காய் பவுடர் ஏற்றுமதி என்ற பெயரில் வெளிநாடுகளுக்கு கடத்தியது தெரிய வந்தது. இதன் பின்னணியில் JafferSadiq இருப்பதையும் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் கண்டுபிடித்தனர். தலைமறைவாக உள்ள JafferSadiq, அவரது சகோதரர்கள் மொய்தீன், சலீம் ஆகியோரை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் தேடி வருகின்றனர். கடந்த புதனன்று சென்னை மயிலாப்பூரில் உள்ள JafferSadiq மற்றும் அவரது சகோதரர்கள் வீட்டில் அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சோதனை முடிவில் பல முக்கிய ஆவணங்களை கைப்பற்றினர். JafferSadiq வெளிநாடு தப்பி செல்வதை தடுக்க ஏர்போர்ட், துறைமுகங்களுக்கு டெல்லி மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பியுள்ளனர். ஜாஃபர் சாதிக்கின் எட்டு வங்கிக் கணக்குகளையும் அதிகாரிகள் முடக்கியுள்ளனர். ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் உள்ளவர்கள், அவரது பினாமிகள், அவரால் ஆதாயம் அடைந்தவர்கள் குறித்தும் விசாரணை நடக்கிறது.